41 பேரை நசுக்கி கொண்டு விட்டு, இது கொலைதான், யார் என்ன வேணாலும் நினச்சிக்கங்க, இது கொலைதான். 41 பேரை கொண்டு விட்டு ட்விட்டர்ல நீதி வெல்லும்னு டிவிக்கே கொத்தனார் தூக்கி போட்டு குத்துனாருல்ல, என்னடா திடீர்னு குத்துனாரு, இந்த குத்து குத்துனாரு அப்படின்னு நமக்கு யோசனையா இருந்துச்சு. ஏன்னா மதுரையில் இந்த மேட்ரு வந்தப்ப அங்கே கொத்தனாரு குத்தலை, இங்கே உயர்நீதிமன்றத்துக்கு வந்தப்பையும் இந்த கொத்தனாரு குத்தலை, குத்த வச்சுதான் உட்காந்துருந்தாப்புல, எங்கே உட்காந்துருந்தாங்கன்னு தெரியல. ஆனால் டெல்லிக்கு போனதுக்கப்புறம் வாங்கி குத்துனாப்புலையே பார்க்கணும், நீதி வெல்லும். எங்கே இருந்தா திடீர்னு இவங்களுக்கு இவ்வளோ தைரியம் வந்துச்சு? ஏன்னா எல்லாரும் வெளியில பேசுறப்ப சொல்றாங்க, பேட்டி கொடுக்குறப்ப எல்லாம் ஆதாரம் இருக்கு, ஆதாரம் இருக்கு, ஆதாரம் இருக்குன்றாங்க. இவங்கள்ட்ட ஆதார் கார்டை தவிர வேற எந்த ஆதாரம் கிடையாது. இருந்திருந்தாத்தான் இவங்க பஞ்சாயத்துல மதுரையிலே முடிச்சிருப்பாங்கல்ல, அவனுக்குள்ளே கோர்ட்ல கூப்பிட்டு வச்சு கேட்டாங்கல்ல, அங்கெல்லாம் உட்காந்துக்கிட்டு இது யார் தப்பும் இல்லை, விபத்து, ஆதாரத்தை அங்கே தூக்கி அடிச்சிருக்க வேண்டியதாடா. அங்கே எவனும் எதுவும் பண்ணலை. ஆனால் டெல்லிக்கு போனதுக்கப்புறம் புதுசாக ஏதாச்சும் ஆதாரம் சிக்கியிருக்குமான்னு பார்த்தா ஆதாரம் சிக்கலை, இவங்க ஆளுங்க தான் சிக்கியிருக்காங்க, மொத்தமாக போய் கூண்டோட சிக்கியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ தமிழ்நாடு போலீஸ் மேலே எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, தமிழ்நாடு அந்த விசாரணை ஆணையம் மேலே எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, ஏன்னா இவங்கெல்லாம் நியாயமாக நடந்துப்பாங்களான்னு தெரியாது. அப்போ டெல்லியில் இப்போ வந்து நியாயமாக நடந்துக்குவாங்கன்ற ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு வந்திருக்கு. அதனால தான் நீதி வெல்லும். அதாவது நல்ல ஆளாக தூக்கி போட்டிருக்காங்கப்பா. ajay rastogi சொல்கிறாங்க, சூப்பரான நீதிபதி, பயங்கரமான ஆள். அவர் பயங்கரமான ஆள் தான். எந்த அளவுக்கு பயங்கரமான ஆளுன்னு தெரியுமா? அதுலதான் உள்ளுக்குள்ள ரகசியமே இருக்கு. இவங்க ஏன் இவ்வளவு தைரியமா இருக்கிறாங்க? வெளியில எல்லாரும் சொன்னாங்க இல்ல, அதாவது பாசகவுக்கு தவெக தன்னை தாரவாத்து கொடுத்துருச்சு, அடிமையை தத்து கொடுத்துருச்சு அப்படின்னு வெளியில சொன்னாங்க இல்லையா? அது எந்த அளவுக்கு உண்மைன்றது இப்ப தெரிஞ்சு போயிடும், இப்ப தெரிஞ்சு போயிடும். இப்ப ரெண்டு பேரையும் பார்க்கணும். வெறும் ஒரு சைடு அங்க டெல்லியில கொடுத்தாங்க இல்லையா ஐயா ajay rastogi, அவரை பத்தி மட்டும் பார்க்க கூடாது. கூடவே இங்க சென்னையில போட்டாங்க இல்லையா நம்ம asra garg ஐயா, அவரையும் சேர்த்து பார்க்கணும். நான் ரெண்டு ஃபேக்டையும் சொல்றேன், நீங்க முடிவு பண்ணிக்கங்க. தவெக அடிமையா இல்லை வந்து தவெக வந்து பயங்கரமான வந்து வீரனா அப்படின்றத நீங்களே முடிவு பண்ணிக்கங்க. எப்படி பாசகவை எதிர்த்து இது பந்தயம் கட்டும் சண்டை போனோம் அப்படின்றது இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் ஐயா தம்பியெல்லாம் முக்கியமாக உங்களுக்காகத்தான், வேற எதுவும் இல்லை. நீங்களும் தெரிஞ்சுக்கங்க. அதுக்கப்புறம் உங்க தலைவரை நீங்க எந்த அளவுக்கு தூக்கணுமோ தூக்கிக்கோங்க. பார்த்துருவோமா?
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி.
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், கூத்தாடு கோப்பு. தவெகவோட ஒரிஜினல் சுச்சுவேஷன் என்னன்னு தெரியுமா? ஆஃப்டர் the Delhi, இப்போ அந்த சிபிஐக்கு கைமாறினதுக்கு அப்புறம் பாஜகவை நிற்க வச்சு முன்னாடி போய் நின்று இந்த நண்பன் படத்துல பண்ணுவாங்க இல்லையா, தலைவா பேண்ட் அவுத்து போட்டு குனிஞ்சு நிற்பாங்க இல்ல, அதே மாதிரி குனிஞ்சு குத்துங்க, எசமா குத்துங்க, உங்க இஷ்டப்படி எப்படி வேணாலும் குத்துங்க, நீங்க என்ன ஃபோர்ஸா குத்துனாலும் நாங்க கத்த மாட்டோம் அப்படின்றது தான் தவெக. இதுக்கு நீங்க கோவப்பட்டாலும் பரவாயில்ல ரசா, அதுதான்ப்பா ஒரிஜினலு. இப்போ எல்லாரும் இந்த சிபிஐ கைக்கு மாறிடுச்சு, சிபிஐ கைக்கு மாறிடுச்சுன்றாங்க. ஆக்சுவலாக சிபிஐ கைக்கு மாறலை, அது சிபிஐயை போயிட்டு வேலை பார்த்துட்டு வந்து ரிப்போர்ட்டை என்கிட்ட கொடுங்கப்பான் இருக்கு. சிபிஐ ரிப்போர்ட்டை நேரடியாக உச்ச நீதிமன்றத்துக்கு சப்மிட் பண்ணாது. அதை முதல்ல நல்லா தெரிஞ்சுக்க. அப்படி பண்ணாதான் சிபிஐ கையில் இதுக்கு முழு அதிகாரம் இருக்குன்னு அர்த்தம். ஆனால் சிபிஐ யாருக்கிட்ட பண்ணும்னா, இப்போ வச்சிருக்காரு இல்லையா ஐயா அஜய் ரஸ்தோகி, அந்த அஜய் ரஸ்தோகி கையில தான் கொண்டு போய் கொடுக்கணும். அதுக்கு முன்னாடி இதை நாங்கள் செய்யலாமா, இப்படி பண்ணலாமா அப்படின்றத ஒப்பீனியன்லாம் இங்கே வாங்கிக்கணும். அது மட்டும் இல்லாமல் அஜய் ரஸ்தோகி ஐயா அவர் இஷ்டப்படி எப்படி வேணாலும் அந்த வழக்கை விசாரிக்கலாம். சிபிஐ மட்டும் இல்லை, வேணும்னா இன்னொரு ஸ்பெஷல் டீமை போட்டு ஐயா அஜய் ரஸ்தோகி வேற ஒரு கோணத்திலையும் இதை ஆராயலாம். Ultimate supreme power Ajay Rastogi ஐயாவுக்கு சுப்ரீம் கோர்ட்டு கொடுத்துருக்கு இந்த கேஸ் மூலியமா. ஆக மொத்தம் இது வந்து சிபிஐ விசாரணை கிடையாது. இது இதே மாதிரி இப்போ நமக்கு இங்கே ஆணையம் அமைச்சாங்க இல்லையா, அதே மாதிரி தனி நீதிபதி விசாரணை அருணா ஜெகதீசன் அம்மா. ஆனால் ஏன் இந்த அருணா ஜெகதீசன் அம்மாவோட ஆணையத்தை இவங்க கலைச்சாங்கன்னு இது வரைக்கும் தெரியல. ஏன்னா இங்கேருந்து போன பெட்டிஷன் எதுவுமே இந்த ஆணையத்தை கலைங்க, இந்த தனிநபர் ஆணையம் எங்களுக்கு தேவையில்லை, முழுக்க முழுக்க சுப்ரீம் கோர்ட் ஆணையம் தான் வேணும் அப்படின்னு யாருமே சொல்லலை. சுப்ரீம் கோர்ட் தலைமையில் ஒரு விசாரணை, கிரிமினல் விசாரணை வேற, தனிநபர் ஆணையம் வேற, நல்லா தெரிஞ்சுங்க. அந்த கிரிமினல் விசாரணை என்ன பண்ணுன்னா, எவன் செஞ்சான், எப்படி நடந்தது, இதுக்கு யாரு காரணம், இது மட்டும்தான் அவங்க சொல்லுவாங்க சிபிஐல. இங்க இருக்க எஸ்ஐடி ஐயா அஜய், அது இவர் asra garg இருக்கார் இல்லையா, அவருமே இதைத்தான் சொல்லியிருப்பாரு. தனிநபர் ஆணையம் எதுக்கு அமைச்சிருக்காங்கன்னா, எங்கேயுமே இந்த மாதிரி எதையுமே செய்யக்கூடாது, இதுக்கு மேல இந்த மாதிரி எதுவும் நடக்கக்கூடாது. இதுக்கான காரணம் நல்லா தெரிஞ்சவங்க. அருணா ஜெகதீசன் தலைமையில இருந்த அந்த ஆணையத்தால யாரையும் உள்ள தள்ள முடியாது, புடிச்சு உள்ள போடவே முடியாது, யாரையும் அக்யூஸ் பண்ண முடியாது. அது முழுக்க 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 பரிந்துரை. சம்பவம் எதனால நடந்தது, எப்படி நடந்தது, இதுக்கு என்னெல்லாம் காரணம், அதுக்கு என்னெல்லாம் தீர்வு, இதுதான் அருணா ஜெகதீசன் நம்ம ஆணையத்தோட வேலையா இருந்தது. தூத்துக்குடி சம்பவம், அதுல சிபிஐ விசாரணை ஒரு பக்கம் போச்சு, இதே அருணா ஜெகதீசன் அம்மா தான் இன்னொரு பக்கம் விசாரணையும் பண்ணாங்க. அவங்க அதுல என்ன கொடுத்தா தெரியுமா?
ஏன் அதை இந்த துப்பாக்கி சூடு இனிமே இந்த மாதிரி அசம்பாவிதங்கள் நடக்காம இருக்கிறதுக்கான அனைத்து பரிந்துரைகளையும் கொடுத்தாங்க. அது அத்தனையும் அரசாங்கம் ஏற்றுக்குச்சு. அதைத்தான் இதுலேயும் பண்ணியிருப்பா. ஏன் இதை கலைச்சாங்கன்னு தெரியல. ஏன் கலைச்சாங்க நான் சொல்லட்டா? சிபிஐல ஒரு மாதிரி ரிப்போர்ட்டு வரும், அருணா ஜெகதீசன் தலைமையிலான இது வந்து ஒரு ரிப்போர்ட்டு வரும். ஒரே விஷயத்துக்கு ரெண்டு ரிப்போர்ட்டு வந்தா எப்படி மக்கள் நம்புவாங்க? யாரை மக்கள் நம்ப? அந்த குழப்படி இருக்கக்கூடாது. ஒரே ரிப்போர்ட்டாக தான் வரணும். அதுக்காக தான் தூக்கி கொண்டு அங்கே கொடுத்துருக்காங்க. அந்த ஒரே ரிப்போர்ட்டும் நேரடியாக போகாது, இன்னொரு ஏஜென்சி மூலியமாக போகும். அந்த ஏஜென்சி தான் இந்த தனிநபர், இந்த 3 பேர் சேர்ந்து ஐயா ajay rastogi தலைமையில், அதுக்கப்புறம் 2 IPS, இவங்கெல்லாம் ஒட்டு மொத்தமாக சேர்ந்து ஒரு ரிப்போர்ட்டை அவங்க ரிவ்யூ பண்ணிட்டு தான் மறுபடியும் கோர்ட்டுக்கு கொடுப்பாங்க. அவங்க சாட்டிஸ்ஃபை ஆகணும். இதை ஏன் நீ பண்ணலை, இதை ஏன் நீ இப்படி, விசாரணையை நீதிபதி பண்ணுவார். அதை கோர்ட்டுக்கு வர விசாரணையை நீதிபதி பண்ணலாம். ஆனால் இந்த மாதிரி களத்துக்கு போகிற விசாரணையெல்லாம் நீதிபதி பண்ண மாட்டாங்க. அங்கே போயிட்டு ஆராய்ஞ்சு இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறது, என்கொயரி பண்ணுறது, இது எல்லாம் போலீஸுடைய கடமை. அதான் அந்த இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர்ஸ் இருக்காங்களே, நம்மளை பொறுத்தவரையும் எல்லாருமே போலீஸ் தான். சிபிஐயும் போலீஸ் தான், என்ஐயும் போலீஸ் தான், போலீஸும் போலீஸ் தான். அதனால இந்த போலீஸ் தான் பண்ணுவாங்க. இன்னொன்று சொல்லட்டா, இந்த மாதிரி போலீஸ் பண்ணுற என்கொயரியில் அதை உள்ள புகுந்து இதை எப்படி பண்ணு, அதை எப்படி செய்யு, நீ போகிறது சரியில்லையே, உன்னையெல்லாம் எப்படி வேலைக்கு எடுத்தாங்க அப்படின்னு கேள்வியெல்லாம் கேட்கறதுக்கு யாருக்குமே உரிமை கிடையாது. ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணதுக்கு அப்புறம் தான் எங்க அந்த சைட்லேருந்து பதிலே வரணும். அதுக்கு முன்னாடி ஆன்கோயிங் ரிப்போர்ட்ல, ஆன்கோயிங் என்கொயரியில யாரும் தலையிடவும் முடியாது. ஆனா அப்படி தலையிடக்கூடிய ஒரு அதிகாரத்தை சுப்ரீம் கோர்ட்டு ஐயா அஜய் ரஸ்தோகிக்கு கொடுத்துருக்கு. இது முழுக்க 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 சிபிஐ கண்ட்ரோலில் கிடையாது, ஐயா ajay rastogi கண்ட்ரோலில் தான் இருக்கு. இப்போ ஐயா ajay rastogi கேஸுக்கு வருவோம். அவர் எப்பேற்பட்ட நியாயமான ஒரு மனுஷன், எப்பேற்பட்ட ஒரு நேர்மையான ஒரு மனுஷன். முதல்ல அவர் ஒரு மனுஷன், மனிதாபிமானம் உள்ள ஒரு மனுஷன் நிரூபிக்கிறதுக்கு ஒரே ஒரு கேஸ். அதான் ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம் இல்ல, ஒரு பாட்டில் வசத்துக்கு ஒரு துளி வசமும் போதும். என்டையர் நாடே உத்து பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு கேஸு பில்கிஸ் பானு கேஸு. பில்கிஸ் பானுனா யாருன்னு தெரியும் இல்லையா? அந்த பொண்ணு இன்னமும் போராடிட்டு இருக்கு. அந்த பொண்ணோட கேஸில் அந்த பொண்ணோட அந்த சம்பவத்துக்கு உட்பட்டாங்க இல்லையா, அந்த பொண்ணை சம்பவம் பண்ணாங்க இல்லையா, அத்தனை பேருக்கும் ரெமிஷன் மாயம். அதான் அந்த தண்டனையை குறைச்சி மறு ஆய்வு பண்ணி அவங்களுக்கு புதுசாக ஒன்றை கொடுக்குறது. அவங்கள சார் நீங்கள் நீதிபதியாக இருக்க வேண்டாம், போலீஸாக இருக்க வேண்டாம், என்கொயரி ஆஃபீஸர் லொட்டு லோசுக்கு பியூனா கூட வேண்டாம், நம்மளை மாதிரி சாதாரணமான மனுஷன், உங்களையும் என்னைய மாதிரி சாதாரணமான மனுஷன் இப்படி ஒரு சம்பவத்தை செஞ்சுட்டு வந்திருக்காங்க. கர்ப்பிணி பொண்ணு கருவறுத்துருக்காங்க, கையில் இருந்த குழந்தைய ஏதோ தேங்காயை எடுத்து சதற்காயை அடிக்கிற மாதிரி அடித்து கொன்றுருக்காங்க, கூட்டாக சேர்ந்த பாலியல் வன்புணர்வு பண்ணியிருக்காங்க.
அந்த அரக்கைங்களுக்கு நம்ம என்ன தண்டனை நியாயமாக கொடுக்கணும்? என்னையெல்லாம் பொறுத்தவரை நான் ஒருவேளை நம்ம அந்த அளவுக்கு படிக்கிற, ஒருவேளை நம்மளாம் படிக்காமல் போனதுனால தான் இப்படி இருக்கோமோ என்னவோ, படிச்சிருந்தா நம்ம இதையெல்லாம் பார்த்துருக்க மாட்டோம். உயிரோடு இருக்கணும், ரொம்ப நாள் அவங்க இருக்கணும். ஆனால் இருக்கிற ஒவ்வொரு நொடியும் சித்திரவதை வேதனை அனுபவிக்கணும். அதை ஒட்டுமொத்த உலகமும் எந்நேரமும் பார்த்துக்கிட்டு இருக்கணும். என்னை பொறுத்தவரைக்கும் இப்படிலாம் தான் தண்டனை கொடுக்கலாம். ஆனால் இவங்களுக்கு அந்த தண்டனையை குறைச்சி கொடுத்துருக்காப்புல அஜய் ரஸ்தோகி ஐயா. இப்போ அந்த தலைமை தாங்குறாரு இல்லையா, ஓய்வு பெற்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி ஐயா. நான் பழி சொல்லலை, அவர் மேலே வந்து எந்த அக்யூசேஷனும் வைக்கலை, அவர் தப்பானவர்னு நான் சொல்லலை, சரியா? இது செஞ்சது, இது எல்லாமே அவர் செஞ்சது. இப்பேற்பட்ட ஒரு நீதிபதி நேர்மையா நியாயமா மனுஷ தன்மையோட பாரபட்சம் இல்லாம இதை நடத்துவாரு அப்படின்றது எந்த அளவுக்கு நீங்க நம்புறீங்க? இது ஐயா அஜய் ரஸ்தோகியோட பின்புலம். இது ஒண்ணு போதும். அவர் 1000 நல்லது பண்ணிருக்கலாம், இந்த ஒண்ணு போதுமே அவர் எப்ப ஏற்பட்ட ஒரு மனுஷன் அப்படின்னு சொல்லி நிரூபிக்க. இந்த பக்கம் நேர்மை இல்லாத, அதாவது திறமை இல்லாத, நியாயம் இல்லாத தமிழ்நாடு காவல்துறை, நம்பிக்கை இல்லாத தமிழ்நாடு காவல்துறைன்னு சொன்னாங்க இல்லையா asra garg ஐயா. asra garg தமிழ்நாட்டை சேர்ந்தவர் இல்லை, பஞ்சாபை சேர்ந்தவர்னு நினைக்கிறேன். அந்த மனுஷனை போயிட்டு தென் மாவட்டங்களை நல்ல டீப்பா திருநெல்வேலி, மதுரை எல்லாம் போய் கேட்டு பாருங்க, இந்த மாதிரி ஒரு மனுஷன் நம்ம கிட்ட இருக்க மாட்டாரான்னு கட்டந்து அழுதாங்க. திருநெல்வேலியில கந்து வட்டியை போட்டு போட்டு கட்டஞ்சு எடுத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. மனுஷன் அங்கே ஒரு 2 வருஷம் இருந்திருக்காப்புல, அடக்கி ஆண்டிருக்காப்புல அத்தனை பேரையும். அவரோட ஒரே எய்மு சாமானிய எவனும் பாதிக்கப்பட்டக்கூடாது, எவனா இருந்தாலும். அது ஒரு கம்ப்ளைண்ட் வந்துச்சுன்னா அந்த கம்ப்ளைண்ட்டை எவனும் எடுக்கலைன்னா அந்த எடுக்காத காவல்துறை அதிகாரி இருக்காங்க பற்றியெல்லாம், யாரா வேணாலும் இருக்கட்டும், டிஎஸ்பியா இருக்கட்டும், இவங்களா இருக்கட்டும், எஸ்ஐயா இருக்கட்டும், இன்ஸ்பெக்டரா இருக்கட்டும், யாரா வேணாலும் இருக்கட்டும், கம்ப்ளைண்ட் வந்து அந்த கம்ப்ளைண்ட் தொடாம இவங்க ஏதாச்சும் ஃபேவரிசம் பண்ணாங்கன்னா அவங்க மேல ஆக்ஷன் எடுத்தார் சார். அவங்க மேல ஆக்ஷன் எடுத்தார். யாருமே வந்து உள்ள என்ட்ரி ஆக விருப்பம் இல்லாத ஒரு இடம் இந்த தீண்டாமை சுவர்னு ஒண்ணு இருக்கு, உத்தப்புறம்னு நினைக்கிறேன். அந்த தீண்டாமை சுவர் அந்த அந்த பிரச்சனையை எவ்வளவு நுணுக்கமா ஹேண்டில் பண்ணிருக்காப்புல தெரியுமா? அதை ஹேண்டில் பண்ணி அந்த தீண்டாமை சுவரை இடிச்சது மட்டும் இல்ல, மனசாட்சிக்கு பயந்து வேலை பார்த்த ஒரே மனுஷப்பா. இப்ப ஏற்பட்ட ஆள் இந்த வேலையை இறங்கி பார்க்கணுன்ற அவசியமே கிடையாது தெரியுமா? அவர் வந்ததுக்கு அப்புறம் மதுரையிலேருந்து அந்த தென் மாவட்டங்கள்லேருந்து போன பல பேரும் ஆந்திராவில் போயிட்டு கஞ்சா அதை எடுத்து கொண்டாந்து இந்த ஊருக்குள்ள வச்சு இங்கேருந்து டன் கணக்கில் எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்காங்க, டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க சார். ஆனால் இது அத்தனையும் மனுஷன் ஒரே வருஷத்துல எவ்வளவு தூரம் இறக்கி கொண்டு வந்திருக்காரு தெரியுமா?
அவருக்கு அவர் யாருக்கும் பயப்பட மாட்டாரு, எந்த கட்சியும் பார்க்க மாட்டான்றதுக்கு இன்னொரு இன்சிடென்ட் சொல்றேன். நவாஸ் கனி இருக்காப்புல இல்ல ஐயா, ராமநாதபுரம் எம்பி, அவரோட பிஏ கலெக்டரை பிடிச்சி தள்ளி விட்டாரு. எல்லாரும் பேசாம இருந்திருக்காங்க. கேள்விப்பட்ட உடனே ஆளை தூக்குன்ட்டாப்புல. ஆளை தூக்கு, பேரை போடு, எஃப்ஐஆரை போடு, ஃபேஸ் பண்ணிக்கிட்டான். அதுக்கப்புறம் வர்றதை பார்த்துக்கோ. சாதிய ரீதியிலான எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் எதை பத்தியும் கொஞ்சம் கூட வருத்தப்படாம பயப்படாம உள்ள இறங்கி அதுக்கான தீர்வை பார்த்தவர் asra garg. இது ரிப்போர்ட்டு, நீங்க போய் தாராளமா செக் பண்ணிக்கங்க. ஒரு மனுஷன் எவ்வளவு நேர்மையா, அதே நேரத்தில் அவரோட மனுஷத்தன்மைன்னு ஒன்று இருக்கு தெரியுமா? 2012 மதுரையில நடந்த உண்மை சம்பவம் அது. ஒரு பொண்ணு தன்னோட புருஷனை கொன்னுட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேஷன்ல கேஸ், அந்த பொண்ணு நடுங்கிட்டு உட்கார்ந்துருக்கு ஸ்டேஷன்ல. அவர் வந்து பாக்குறாரு, அவங்ககிட்ட கேட்குறான், அம்மா உன் புருஷனை அடிச்சு கொன்னே? ஆமா அடிச்சு கொன்னேன். முடிஞ்சு போச்சு, கேஸ் முடிஞ்சுச்சு. ரிமாண்ட் பண்ணி உள்ள வச்சு ஆளுக்கு தண்டனை வாங்கி கொடுத்து போயிருக்கலாம். ஆனா அந்த மனுஷனுக்கு உள்ளுக்குள்ள தோணி இருக்கு, இந்த பொண்ணு அந்த வேலையை பார்த்துருக்காது, என்ன ஏதுன்னு கேட்குறப்ப தான் குடி போதையில புள்ளைய முன்னாடி அந்த பொண்ணு அந்த பொண்டாட்டியை வற்புறுத்தி இருக்கான் அந்த ஆளு. அந்த அம்மா முடியாதுன்னு சொன்னோன்னே ரெண்டு பேரையும் அடிச்சு வச்சுட்டு பொண்ணை வன்புணர்வு பண்ண பார்த்துருக்கான். உள்ள சொல்லி கோபம் வந்து அந்த அம்மா பேட் எடுத்து அடிச்சு அவனை அந்த இடத்துல கொன்றுச்சு. இதெல்லாம் நீங்க படத்துல மட்டும்தான் பார்த்துருப்பீங்க. அவர் என்ன தெரியுமா பண்ணியிருக்காரு? எவனுமே பண்ணாத ஒரு காரியம், அது அவசியமும் கிடையாது, படத்துல மட்டுமே பார்த்துருப்போம். அப்பதான் அந்த பிரிவு சொல்றாங்க, அப்பதான் எல்லாருக்கும் இப்படி ஒரு பிரிவு இருக்க தெரியும் போல. 100 120ன்னு சொல்லிட்டு ஒரு பிரிவு இருக்கா, தற்காப்பு. அந்த அம்மா மேல கேஸ் இல்லாம அந்த அம்மா ஒரு ரிலீஸ் பண்ணி விட்டாங்க. மனசாட்சி உள்ள ஒரு மனுஷன், யாருக்காகவும் எதுக்காகவும் எப்பையும் எங்கேயும் விட்டு கொடுத்ததே கிடையாது. பொதுமக்களோட பாதுகாப்பு மட்டுமே அவரோட ஒரே குறிக்கோளா இருந்தது. பொதுமக்களோட பாதுகாப்பு, பொதுமக்களோட நிம்மதி. இவரைத்தான் அதிகாரியா, புலனாய்வு அதிகாரியா உயர்நீதிமன்றம், சென்னை உயர்நீதிமன்றம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கு. இப்ப இவர் விசாரிச்சா உண்மை வெளியில வருமா? இல்ல ஐயா ajay rastogi தலைமையில விசாரிச்சா அது உண்மை வெளியில வருமா? இன்னொரு விஷயம் நல்லா தெரிஞ்சாங்க எல்லாரும் இன்னைக்கு வந்து பேசிட்டு இருக்காங்க இந்த கிட்னி திருட்டை பத்தி. இந்த கிட்னி திருட்டு 2019 இல்லை 2019 அதுக்கு முன்னாடி தர்மபுரியில கிட்னி திருட்டு பயங்கரம். ஏன்னா ரொம்ப ஏழை பாளையர் அதிகமாக இருக்க இடம், காசு அதாவது வாழ்வாதாரங்க சுத்தமாக இல்லாத இடம். அவங்கள ஏமாற்றி அவங்களுக்கு ஆசை காட்டி அவங்கள கூட்டி கொண்டு போய் அவங்க கிட்னி திருட்டு அந்த அப்பையும் நல்லா தெரிஞ்சவங்க, அப்பையும் இவர் பதவியில் இருக்காது, ஆட்சியில் இருக்கிறவன் தான் இந்த வேலையை பார்த்துருப்பான். ஆட்சியில் இருக்கிற அந்த தைரியத்தினால தான் இந்த வேலையை அவங்க பார்த்துருப்பாங்க. இன்ஃப்ளூயன்சஸ் இருக்கும். இது எதுக்குமே கவலைப்படாம இறங்கி நின்று அடிச்சு மொத்தமாக ஒழிச்சு விட்டவர் அவர். இப்பயும் சார் 2011 தேர்தல் எலெக்ஷன் கமிஷன் இது வரைக்கும் எந்த அதிகாரியாவது பாராட்டியிருக்கா? பணம் பட்டுவாடா ஆகாம எல்லா இடத்தையும் டைட் பொசிஷன் பண்ணி எங்கேயும் எதுவும் போக விடாத அளவுக்கு தடுமாறி இருக்காங்க, திணறி இருக்காங்க. அவர் இருக்கிற ஏரியா பக்கம் அவங்களால நகர்த்தவே முடியல. பணத்தை எங்கேயுமே வந்து அவங்களால வந்து தள்ள முடியல. சேர்த்து வச்ச பணம் எல்லாம் அதே இடத்துல இருக்கு, பட்டுவாடா ஆகாம அப்படியே கிடக்கு. தேர்தல் ஆணையம் கூப்பிட்டு ஓப்பனா பாராட்டின ஒரு விஷயம். இது எல்லாத்தையும் தாண்டி இன்னமும் நம்மளால ஒழிக்க முடியாத ஒரு விஷயம் இரட்டை குவளை இருக்கு. இன்னமும் நீங்க நம்பலைன்னா ஒன்றும் பண்ண முடியாது, இன்னமும் இருக்கு. அப்பேற்பட்ட விஷயத்தை இறங்கி அடிச்சு எவன் கடையில் வந்து டம்ளரை வச்சிருக்கான, ரெண்டு ரெண்டு டம்ளர் வச்சிருக்கான, அத்தனை பேர் மேலே கேஸை போட்டு எவனும் அந்த இடத்துல டம்ளர் ஒரே டம்ளர் மட்டும்தான் இருக்கணும், எல்லாரும் ஒன்று அப்படின்றத இறங்கி அவருக்கு இதை பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது சார். இதை விட அவரோட நேர்மைக்கு இன்னொன்று சொல்லட்டா, 2019 ஹைதராபாத்தை சேர்ந்த ஒரு கம்பெனி அவருக்கு லஞ்சம் கொடுக்க வந்திருக்கு. சார் எப்படியாவது முடிச்சு கொடுங்க. நார்மலாக ஒரு சபலப்பட்ட போலீஸ்காரன், அதாவது நல்ல லக்ஸுரியாக வாழணும்னு நினைக்கிற போலீஸ்காரன், பதவியை பயங்கரமாக யூஸ் பண்ணணும்னு நினைக்கிற போலீஸ்காரன் என்ன பண்ணுவான்? நீங்கள் சொல்லுங்க, என்ன பண்ணுவான்? என்னடா இவ்வளவு தான் கொண்டு வர்ற, இந்த மாதிரி இன்னொன்று கொண்டு வந்தீங்கன்னா உன் மேட்ரு நான் முடிச்சு தர்றேன், பேரம் பேசுவானா மாட்டானா? நேராக போய் மனுஷன் போட்டு கொடுத்துட்டாப்புல. அதுக்கு அது மட்டும் இல்லை, எவன் வந்தானோ அவனை மட்டும் இல்லாமல் எவன் இவனுக்கு வழிகாட்டினானோ, எவனாச்சும் ஒருத்தன் உள்ளுக்குள்ளே இருப்பான்ல கேடிப்பைய, அவன் உள்துறையில் உட்கார்ந்துருக்கான் அசிஸ்டண்டா செயலரா, அவனையும் தூக்கி கொண்டே பிடிச்சி போட்டாப்புல. இதுதான் சார் அந்த அதிகாரியோட ஹிஸ்ட்ரி. இந்த அதிகாரிகள் எடுத்த ஆக்ஷன்லையும் இந்த அதிகாரிகள் எடுத்த நடவடிக்கையிலையும் அந்த விசாரணை போன போக்கில் என்ன குற்றம் கண்டுட்டாங்கன்னு சொல்லி அந்த எஸ்ஐடியை கலைச்சி இப்போ இந்த எஸ்ஐடி போட்டிருக்காங்க. இப்போ சொல்லுங்க, இந்த கேஸை ஐயா ajay rastogi நல்லா ஹேண்டில் பண்ணுவாரா? இல்லை ஒருவேளை ஐயா இவர் நம்ம கற்கு அவர் இந்த விஷயத்தை நல்லா ஹேண்டில் பண்ணியிருப்பார்? நீங்களே பதில். நன்றி.